உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, இந்த வாரத்திலே சக்தி நாயனார். ஒவ்வொரு நாயன்மார்களுக்கும் ஒரு விதமான ஒரு பணி, ஒரு சிறப்பு இருக்கின்றது. இந்த நாயனார் சக்தி நாயனார் சற்று வீர தீரம் மிகுந்த ஞானம் மிகுந்த நாயனார். இவருடைய வேலை என்னன்னா, அவரை பற்றி சொல்லும்போது பொதுவாக சொல்லுவாங்க, சிவபெருமான் மீது அதீதமான பக்தி உடையர், பக்தி மிகுதியாக இருக்கின்றவர். அந்த நாயனார் பின்னாடி வரும் அவருடைய வரலாறு. சிவபெருமானை பற்றி யாராவது இகழ்ந்து பேசினதை அவர் அறிந்தால் அவர்கிட்ட நேராக போவார். சிவபெருமானை பற்றி புகழ்ந்து சிவபெருமானுடைய சிறப்பை எல்லாம் சொல்லுவார். அப்படி சொல்லியும் கூட சொன்னால் புரிஞ்சுக்கிட்டு போகிறவங்க ரொம்ப பேர் உண்டு. அப்படி சொல்லியும் கேட்காம மறுபடி சிவபெருமானை இகழ்ந்தார் என்றால் அவர் கொட கொரடு மாதிரி ஒரு கருவி வச்சிருக்கார், தண்டாயுதம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருவி, கிடுக்கின்னு சொல்லுவாங்கள்ல இப்போ இந்த காலத்தில், அந்த மாதிரி வளைந்த ஒரு கம்பியை வச்சிருக்கார். அப்படி நாக்கை பிடிச்சிக்குவார், அப்படி நுழைப்பார், கட் பண்ணிடுவார். அது மிரட்டல். அப்படி ஒரு தோணியில் ஒரு பாணியில் அவர் அப்படியே வாழ்ந்துக்கிட்டு அவரை சக்தி நாயனார் அப்படி சொல்லுவாங்க. சக்தியார் ஏன்னா அவருடைய வீர தீரம் பராக்கிரமம், அவருடைய தொனி அப்படி. அப்படிப்பட்ட சிறப்பானதொரு சிவனடியார் சக்தி நாயனார். அந்த சக்தி நாயனாரே முதல்ல சொன்ன மாதிரி எடுத்த உடனே அவர் நாக்கை இழுத்து பிடுங்கி விடுவார் அப்படிலாம் கிடையாது. அவர் எங்கே பிறந்தார்னா திருவாஞ்சையூர், திருவிரிஞ்சையூர் என்ற ஊரிலே. அந்த எங்கே இருக்குன்னா நாகப்பட்டினத்திலே அருகே இருக்கின்றது. அந்த சக்தி நாயனாரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் கலர் சக்தி விரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன் என்று சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட சிறப்பானதொரு சக்தி நாயனார். சோழர்கள் செங்கோல் என்பது மிக பரந்து விரிந்து இருக்கின்ற ஒரு பகுதி. இது காவிரி நாடு, காவிரி கரையிலே இருக்கின்ற நாடு. அந்த நாட்டிலே விரிஞ்சையூர். அந்த விரிஞ்சையூரிலே சக்தி நாயனார் வாழ்ந்து வர்றது மட்டுமில்லாமல் வாய்மை பண்பு வேளாளர் குலத்திலே அவர் பிறந்திருக்கிறார். பிறந்து சிறப்பாக வாழ்ந்து வருகிறார். நான் முதல்ல சொன்ன மாதிரி சிவபக்தின்னா அப்படி ஒரு சிவபக்தி, அவரை மாதிரி இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த சிவபக்தியினாலே அவர் என்ன செய்வார்னா, பக்தர் மத்தியிலே அந்த திருவாஞ்சையூரிலே மற்ற மற்ற அக்கம்பக்கம் இருக்கிற ஊரில் அங்கே இருக்கின்ற சின்ன சின்ன கோயிலுக்கெல்லாம் சென்று அங்கே இருக்கின்ற பக்தர்கள், சாதாரண பாமர மக்கள் அந்த காலத்தில் அதிகமாக இருப்பாங்க, கிராம பகுதியிலே சின்ன சின்ன ஊர்களில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் சிவபெருமானுடைய சிறப்பு, சிவபெருமான் எப்படிப்பட்டவர், பாவம் நீங்க என்ன மந்திரம் சொல்ல வேண்டும் அப்படியெல்லாம் சொல்லுவார். அது மட்டுமல்ல, சிதம்பரம் சிதம்பரம் நடராஜர் தில்லைக்கூத்தருடைய அந்த ஆழ வல்லானுடைய அந்த சிறப்பானதொரு பெருமையெல்லாம் சொல்லுவார். காற்று அம்சத்திலே இருக்கின்ற திருவாரூர், காற்று தத்துவத்திலே இருக்கின்ற திருவாரூர், இந்த திருவாரூர் தியாகேச பெருமானுடைய சிறப்பை எல்லாம் சொல்லுவார். அப்போது மக்கள் புரியும்படி சில நாமத்தை சொல்லிக் கொடுப்பார். மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, ஆக்கம் அளவுறுதி இல்லா அனைத்துலகும், ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். அப்படி சிறப்பான ஒரு நாமங்கள்லாம் சொல்லுவார். தில்லையிற் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, அல்லற்பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கீழ், இப்படிலாம் சேர்த்து பல்லோரும் ஏத்த பணிந்து என்று சொல்லி முடிப்பார். இப்படி ஊர் ஊராக சென்று கிராமம் கிராமமாக சென்று அந்த தொடர் திருப்பணியை செஞ்சு கொண்டே வருவார்.
அதற்கு மேலே இவராலே பக்தியே வழியிலே வந்தவங்க, சிவநெறியிலே வந்தவங்க, சைவ சித்தாந்தத்தில் அந்த காலத்து சைவ சித்தாந்தத்தில் ஈடுபட்டவங்க நிறைய பேர். அதையெல்லாம் மீறி முரட்டுத்தனமாக புரியாத்தன்மையாக பொதுவாக வாழ்க்கையில் நாலு விதமான விஷயங்கள் இருக்குது வாழ்க்கை முறையில், யுத்த நெறியில். சாம பேத தான என்று மூன்று விதம் இருக்குது. சமாதானமாக சொல்லி காட்டுவார், ஆளுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஏரியா சூழ்நிலை பேதம், சாம பேதம். தானம் கொஞ்சம் விட்டு கொடுப்பது, ஏதாவது அவருக்கு அவர் மனசு குடிரும்படி ஏதாவது கொடுப்பது, சொல்லுவது கொடுப்பது, பேதம் பார்ப்பது, சாம பேத தான. அந்த மூன்று முறை முடிப்பார். கடைசியில் தண்டம். இந்த குரடை எடுத்தாலே போதும். யாராவது ரவுடின்னா பொதுவாக வந்து ரவுடி இல்லை முரடன் அப்படின்னா எல்லாரையும் அடிச்சிட மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் ஏதோ ஒரு காரணத்தை அடிச்சிருப்பார், அப்போ அவர் முரடர்னு பேர் வாங்கிடுவார். இப்படி சக்தியார் வந்து அவர் அவர்கிட்ட சிவனை பற்றி இழிவாக பேசுகிற நாக்க பிடுங்கிறார்ப்பா, அப்படியெல்லாம் ஒரு பயம் இருந்தது. ஆகையினாலே இப்படி தொடர்ந்து பல சேவைகள் செய்ததின் பயனாக சக்தியார் சக்தி நாயனார் மிக சிறப்பான வகையிலே சிவபெருமானுடைய நற்கதி அடைந்தார். இந்த வகையிலே சக்தி நாயனாருடைய அந்த வரலாற்றை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மதிவளம் சூரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றமம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்த வாரத்திலே அடுத்ததொரு சிவனடியாருடைய நாயன்மாருடைய வரலாற்றை கேட்போமாக. நன்றி, வணக்கம்.